வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். லடாக்கில் உள்ள சியாச்சின் பகுதியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார். மக்களவைக்கான மூன்றாம் கட்ட தேர்தலில் வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். அருணாச்சல பிரதேசத்தில் நான்கு தொகுதிகளுக்கு உட்பட்ட எட்டு வாக்குச்சாவடிகளில் வரும் இருபத்தி நான்காம் தேதி மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக புவி நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் பட்டம் வென்றுள்ள தமிழக வீரர் குகேஷுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் லடாக்கில் உள்ள சியாச்சினுக்கு இன்று செல்கிறார். அங்குள்ள இந்திய ராணுவ வீரர்களுடன் அவர் கலந்துரையாடுகிறார். மேலும் அங்குள்ள நிலவரம் குறித்து ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். மக்களவைக்கான மூன்றாம் கட்ட தேர்தலில் வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். மூன்றாம் கட்ட தேர்தலில் பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. குஜராத் மாநிலத்தில் இருபத்தாறு தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளுக்கும், மகாராஷ்டிராவில் பதினோரு தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் பத்து தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளுக்கும், சத்தீஸ்கரில் ஏழு தொகுதிகளுக்கும், பீகாரில் ஐந்து தொகுதிகளுக்கும், அஸ்ஸாம், மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்களில் தலா நான்கு தொகுதிகளுக்கும், கோவா, தாதர் மற்றும் நாகர் ஹவேலி, டாமன் மற்றும் டையூ ஆகிய யூனியன் பிரதேசங்களில் தலா இரண்டு தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் நான்கு தொகுதிகளுக்குட்பட்ட எட்டு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. ஒரே கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி அங்கு நாடாளுமன்ற மற்றும் சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடைபெற்றது. அப்போது பேமெங், நைபென், ரும்காங் மற்றும் நேச்சோ தொகுதிகளில் வன்முறை ஏற்பட்டதால் இந்த வாக்குச்சாவடிகளில் தற்போது மறு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மறு வாக்குப்பதிவு காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மக்களவைக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் கேரளாவில் தேர்தல் பாதுகாப்பு பணிகளுக்காக மத்திய ரிசர்வ் படை மற்றும் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை அதிரடிப்படை வீரர்கள் கண்ணனூர் மாவட்டத்திற்கு வந்து சேர்ந்துள்ளனர். இதனிடையே கேரளாவில் ஏழு மாவட்டங்களில் தபால் வாக்குப்பதிவிற்கான நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்று அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு காங்கிரஸ் கட்சி புகார் மனு அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் அங்கு தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு வி கே சிங் சாலக்குடி தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா இன்று மாலை அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். அதன் பின்னர் எர்ணாகுளம் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி திருச்சூர் மற்றும் ஆலப்புழாவில் நடைபெறவிருந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களை ரத்து செய்துள்ளார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு பிரகாஷ் காரத் இன்று காசர்கோடு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அந்த கட்சியைச் சேர்ந்த திருமதி பிருந்தா காரத் பத்தனம்திட்டா தொகுதியிலும் திருமதி சுபாஷினி அலி ஆட்டிங்கல் தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலர் திரு டி ராஜா ஆகியோர் கண்ணனூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அலிகார் தொகுதியில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் இந்த தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இங்கு வரும் வெள்ளிக்கிழமை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு சதீஷ் கௌதம், சமாஜ்வாதி கட்சியின் திரு சௌத்ரி விஜேந்திரா, பகுஜன் சமாஜ் கட்சியின் திரு ஜிகேந்திரகுமார் ஆகியோருக்கு இடையே பலத்த போட்டி நிலவுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. உலக புவி நாள் இன்று உலகம் முழுவதும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நெகிழி பயன்பாட்டிலிருந்து பூமியை காக்கும் நடவடிக்கை என்ற கருத்துருவாக்கத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கான புவி நாள் கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் மிகப்பெரிய எண்ணெய் கசிவு ஏற்பட்டதை நினைவுகூரும் விதத்தில் இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. ஆரோக்கியமான பூமியை உருவாக்கும் விதத்தில் அனைவரும் இணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தும் விதத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் கோடை காலத்தில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. அரசு பள்ளி, அரசு உதவிபெறும் பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடைபெறுவதால் மாணவர்களுக்கு உளவியல் பாதிப்புகள் ஏற்படுவதாக முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகார் வந்ததை அடுத்து பள்ளிக் கல்வித்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அன்னை மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் எழுந்தருளிய திருத்தேர்களை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். இந்த தேர் மாசி வீதிகளில் வலம் வந்தது. இதனிடையே தங்கப்பல்லக்கில் கள்ளழகர் மதுரை வந்து சேர்ந்திருப்பதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருத்தேரோட்டம் இன்று காலை துவங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக கீழமாசி வீதி தேர்முட்டி பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் மீனாட்சி அம்மனும் மற்றொரு தேரில் பிரியாவிடையுடன் சுந்தரேஸ்வரரும் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேர் மாசி வீதிகளில் வலம் வந்து கொண்டுள்ளது. தேரோட்டத்தை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர் அதிகாலை முதலே மாசி வீதிகளில் குவிந்துள்ள நிலையில் காவல்துறை பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கள்ளழகரை இன்று மாலை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேர்வை நிகழ்வும் வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் விழா நாளை காலையும் நடைபெறவுள்ள நிலையில் முக்கிய விழாக்கள் மதுரையில் நடைபெற்று வருவதால் மதுரை நகரம் எங்கும் விழாக்கோலமாக காட்சியளிக்கிறது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
திருவண்ணாமலையில் நாளை சித்ரா பௌர்ணமி கிரிவலம் நடைபெறுவதை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தர உள்ளனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆறு சிறப்பு ரயில்கள் மற்றும் இரண்டாயிரம் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு பணியில் ஐந்தாயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சிறப்பு பேருந்துகள் மூலமாக ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு நடைகள் இயக்கப்பட உள்ளது. தற்காலிக பேருந்து நிலையம் மற்றும் கிரிவல பாதையில் வருகின்ற அந்த மினி பஸ்களுக்கு ரூபாய் பத்து கட்டணம் வசூலிக்கப்படும். அதற்கு அதிகமாக வசூலிக்கக்கூடாது. தனியார் பேருந்துகளாக இருந்தால் ரூபாய் இருபதுக்கு மேல் கட்டணம் வசூலிக்கக்கூடாது. அரசின் மூலமாக இருபத்தைந்து இலவச பேருந்துகள் அந்த பார்க்கிங்கிலிருந்து கிரிவலப்பாதையை நோக்கி வருகின்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும். மேலும் எண்பத்தோரு பள்ளி பேருந்துகளும் இன்றைய தினம் இயக்கப்பட உள்ளது. பதினெட்டு வழக்கமான நடைகள் அல்லது ஆறு சிறப்பு ரயில்கள் இயக்கவும் ரயில்வே துறையின் மூலமாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதர வெளி மாவட்டங்களிலிருந்து எந்தவிதமான ஆட்டோக்களும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்குள் வருவதற்கு அனுமதி இல்லை.
பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு, பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். மறைந்த சமூக கல்வியாளர் பிந்தேஸ்வர் பதக்கிற்கு பத்ம விபூஷன் விருது இறப்புக்கு பிந்தைய விருதாக வழங்கப்படுகிறது. நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பிரபல பின்னணி பாடகி திருமதி உஷா உதுப் ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்படுகிறது. சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் சீதாராம் ஜிண்டால், இதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தேஜாஸ் மதுசூதன் பட்டேல், முன்னாள் உத்தரப்பிரதேச ஆளுநர் திரு ராம்நாயக் ஆகியோரும் இன்று பத்மபூஷன் விருதை பெறுகிறார்கள். பத்ம விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்பட்டு வருகிறது. மாலத்தீவில் நடைபெற்ற தேர்தலில் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஆறு இடங்களை பிடித்து முன்னணியில் உள்ளது. மொத்தமுள்ள எண்பத்தி ஆறு இடங்களில் அதிபர் டாக்டர் முகமது முய்சு கட்சி அதிகமான இடங்களை பிடித்துள்ளது. அந்நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. தமிழகம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒடிசா உள்ளிட்ட ஆறு மாநிலங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார் குகேஷ். பதினேழு வயதான குகேஷ் பதினான்கு சுற்றுகளில் ஒன்பது புள்ளிகள் பெற்றதன் அடிப்படையில் இந்த தொடரை வென்றுள்ளார். இளம் வயதிலேயே ஃபிடே கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரை வென்ற இரண்டாவது தமிழக வீரர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நடைபெற இருக்கும் உலக செஸ் சாம்பியன் போட்டியில் சீனாவின் பிங் லிரனை எதிர்த்து குகேஷ் விளையாட உள்ளார். கேண்டிடேட்ஸ் செஸ் பட்டம் வென்றுள்ள குகேஷுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பதினேழு வயது இந்த சாதனை படைத்துள்ள குகேஷ் உலக செஸ் சாம்பியன் தொடரையும் வெல்ல வேண்டும் என்று அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பட்டம் வென்ற குகேஷுக்கு முன்னாள் உலக செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்தும் பாராட்டு தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். லடாக்கில் உள்ள சியாச்சின் பகுதியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார். மக்களவைக்கான மூன்றாம் கட்ட தேர்தலில் வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். அருணாச்சல பிரதேசத்தில் நான்கு தொகுதிகளுக்கு உட்பட்ட எட்டு வாக்குச்சாவடிகளில் வரும் இருபத்தி நான்காம் தேதி மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக புவி நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் பட்டம் வென்றுள்ள தமிழக வீரர் குகேஷுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.